Pakistan உம் சவுதி அரேபியாவும் பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இதன் மூலம் ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அது இன்னொரு நாட்டின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாகவே கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஆபரேஷன் சிந்தூர் போல Pakistan மீது India எதிர்காலத்தில் தாக்குதல் நடத்தினால் அப்போது சவுதி தலையிடும் என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தின் சாராம்சம். இதனால் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்றால் உடனடியாக இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் நிச்சயம் பாதிப்புகள் இருக்கும் என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். சவுதிக்கு திடீரென Pakistan மீது என்ன பாசம்? Pakistan தனி நாடாக அறிவிக்கப்பட்ட போது Pakistan ஐ உடனடியாக அங்கீகரித்த நாடுகளில் சவுதியும் ஒன்று. 1951 இரு நாடுகளுக்கும் இடையே நட்பு ரீதியிலான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் இராணுவம், அரசியல் மற்றும் பொருளாதார கூட்டு நடவடிக்கைகள் ஆகியவை மேற்கொள்ளப்பட்டன. 1967 இருந்து சுமார் 8000 சவுதி வீரர்களுக்கு Pakistan பயிற்சி அளித்துள்ளது. தற்போது சவுதியில் Pakistan வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இஸ்லாமிய நாடுகளில் அணுசக்தி ஆயுதங்கள் கொண்ட ஒரே நாடு Pakistan தான். ஏற்கனவே சீனா Pakistan நட்பு தெற்காசிய பிராந்தியத்தில் வலுவடைந்து வருகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறது சவுதி. அமெரிக்காவை பகைத்துக் கொள்ள சவுதி எப்போதும் விரும்பியதில்லை. ஆனால் காசா மீதான இஸ்ரேலின் போர் மத்திய கிழக்கு நாடுகளை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. கத்தார் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், அதற்கு அமெரிக்காவின் எதிர்வினையும் அரபு தேசங்களை எரிச்சலடைய செய்திருக்கின்றன. ஆகவே அமெரிக்காவுக்கு மாற்றான சக்திகளுடன் கைகோர்க்க சவுதி உள்ளிட்ட நாடுகள் முயற்சிக்கின்றன. இன்னொரு பக்கம் இஸ்லாமிய சகோதரத்துவம் என்னும் பழைய வாக்கியத்தையும் தூசு தட்டியுள்ளது சவுதி Pakistan இடையேயான இந்த ஒப்பந்தம். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான யோம் கிப்போர் போர், வளைகுடா யுத்தம் ஆகியவற்றில் இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணையாததன் விளைவை மத்திய கிழக்கு இன்றும் அனுபவித்து வருகிறது. ஆகவே வளைகுடா நாடுகள் துருக்கி, Pakistan, சீனா ஆகிய நாடுகளுடன் நட்பு பாராட்ட முன்வர தொடங்கியுள்ளன. இந்தியாவை பொறுத்தவரையில் சவுதி Pakistan இடையேயான ஒப்பந்தத்தை ஆராய்ந்து வருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. வளைகுடா தேசங்களில் முக்கியமானதாக கருதப்படும் சவுதியுடன் நல்லுறவில் இருக்க India தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் 3 முறை சவுதிக்கு விஜயம் செய்த மோடியால் இரு நாடுகளுக்கு இடையே ஸ்திரமான உறவை வளர்த்தெடுக்க முடியவில்லை. ஏற்கனவே வெளியுறவு கொள்கையில் தொடர்ந்து சொதப்பி வரும் India வரவிருக்கும் புதிய சிக்கலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதற்கு காலமே பதில் சொல்ல வேண்டும்.